வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கு நாங்க படிக்க போற இன்னும் ஒரு பாடம் என்னன்னு சொன்னா vanna meengal என்ற பாடம். வண்ண மீன்கள் சொன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது அழகிய மீன்கள். நீங்களும் சில நேரம் என்ன செய்வீங்க, வண்ண வண்ண மீன்கள் வீட்டில் வளர்ப்பீர்கள். fish டேங்க் ஒன்று அமைத்து அதுல மீன் வளர்ப்பீங்க. அப்படியான ஒரு பாடம் தான் படிப்போம். வாங்க, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது ஒரு நல்ல பாடம், இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஆகவே vanna meengal என்ற பாடத்தை பார்க்க போறோம். நீங்கள் இந்த பாடத்தை படிக்கும்போது கட்டாயமாக புத்தகங்களை எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா மிகவும் இலகுவா இருக்கும் படிக்க படிக்கிறதுக்கு. ஓகே, அழகை அனைவரும் விரும்புகின்றோம். நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொருவரும் அழகா இருக்கிறத விரும்புவோம். அதே போல வெளியில ஒரு பொருள் அழகா காணப்படுச்சுன்னு சொன்னா அந்த அழகையும் எல்லோருமே நாங்கள் விரும்புவோம். நாம் வாழும் வீடு அழகாக இருக்க வேண்டும். நாங்க வாழ்ற வீடு எப்படி இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவோம். அழகுக்கு மேலும் அழகு தருவது தொட்டிகளில் வளர்க்கப்படும் வண்ண வண்ண மீன்கள். இப்ப வண்ண வண்ணம் சொன்னா அழகிய மீன்கள். ஆகவே ஒரு அழகுக்கு இன்னும் ஒரு அழகை சேர்ப்பது எதுவென்று கேட்டா நாங்க சொல்லுவோம் அது வண்ண வண்ண மீன்கள்னு சொல்லி. வண்ண வண்ண மீன்களை சுறுசுறுப்பாக நீந்தி செல்லும் மீன்கள் வற்றாத மகிழ்ச்சியை நமக்கு தருகின்றன. ஆகவே இந்த மீன்கள் என்ன செய்யும், fish டேங்களுக்கு மிகவும் சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக என்ன செய்யும், நீந்தி செல்லும். ஆகவே இந்த சுறுசுறுப்பாக நீந்தி செல்வதன் ஊடாக எங்களுக்கு என்ன தரும், வற்றாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியை நமக்கு தருகின்றன. இது ஒரு முக்கியமான ஒரு பண்பாகவும் காணப்படுகின்றது. பாருங்க, அந்த fish டேங்கை பார்த்தீங்கன்னா இது மிச்ச நேரமாக நீங்களும் என்ன செய்யலாம், உங்களோட வீட்டுல fish டேங்க் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீண்ட நேரமாக பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு மீன்களும் பின்னாடி பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கும் போது எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும், ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஓகே, நம் முன்னோர்கள் இயற்கையுடன் வாழ்ந்தார்கள். அது மட்டும் இல்லாம எங்களோட முன்னோர்கள் எல்லாம் இல்ல இயற்கையை தான் வாழ்ந்தாங்க. நாங்க மட்டும் இப்ப என்ன செய்யறோம், சிட்டி அப்படி ஒவ்வொரு இடங்களை நாடி சென்று விட்டோம். ஆகவே நம் முன்னோர்கள் இயற்கையோடு வாழ்ந்தார்கள், நிம்மதியாகவும் அதே போல மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். எங்களோட முன்னோர்கள்னு சொன்னா எங்களோட மூதாதையர்கள் அவங்க எப்படி இருந்திருக்காங்க, மிகவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னு சொன்னா எல்லாமே அஹ் வீட்டோட உள்ளுக்கு இல்லாம எல்லாமே இயற்கையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழ்ந்திருக்காங்க. மரங்கள் இல்லையா, செடிகள் கொடிகள் வீட்டை சுத்தி இப்படி இருக்கும். ஆனா இப்ப எல்லாமே அஹ் நகரத்தை நோக்கி சென்று இருக்கிறதுனால அதுக்கான பிரச்சனை அதிகரித்து காணப்படுகிறது. அவங்க எப்படி இருந்திருக்காங்க, நிம்மதியா அதே போல மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். ஆனால் நாமும் இயற்கையை புறக்கணித்தோம். நாம் என்ன செய்தோம், இயற்கையை புறக்கணித்து சிட்டி லைஃபை தேடி போயிட்டோம், நகரத்தை தேடி போயிட்டோம். இப்ப நாங்க என்ன செய்திருக்கோம், மன நிம்மதி இழந்தோம். நாங்கள் அனைவரும் இப்பொழுது மன நிம்மதியை இழந்து விட்டோம். வீட்டினுள் நிம்மதியை தேடுவதனால் இயற்கையின் சில அம்சங்களையாவது வீட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். எஸ், ஆகவே நாங்கள் என்ன செய்யணும், கொஞ்சமாவது ஹாப்பியா மகிழ்ச்சியா இருக்கும்னு சொன்னா வீட்டுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்க வேண்டும். அப்படி எங்களுக்கு வர வைக்க வேண்டிய ஒரு விஷயம் சொன் சொன்னா மீன் தொட்டிகளில் அலங்கார மீன் வகைகளை வளர்த்தல் அவ்வாறான ஒரு செயற்பாடு. ஆகவே நாங்கள் வீட்டுக்குள்ள அழகான முறையில ஒரு fish டேங்க் ஒன்று வளர்க்குறோம்னு சொன்னா அது எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை தரும். நிறைய நேரம் வந்து மீன்களை பார்த்தா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதன் மூலமாக எங்களுக்கு கவலை எதுவும் இருந்தா சற்று குறையும். அப்படியான செயற்பாடு தான் இந்த மீன்களை வளர்த்தல் ஒரு செயற்பாடு. ஆகவே மீன் தொட்டியின் அழகை ரசியுங்கள். நீங்க என்ன செய்யுங்க, மீன் தொட்டியின் அழகை கட்டாயம் ரசியுங்கள். வண்ண வண்ண மீன்கள் சுறுசுறுப்பாக நீந்துவதை பாருங்கள். அது மட்டும் இல்லாம அந்த மீன்கள் fish டேங்க் உங்களுக்கு அழகாக நீந்துறதை பாருங்க. அது எங்களுக்கு உண்மையா பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். புரியுதா? அவை ஒன்றை ஒன்று துரத்தி செல்வது அழகோ அழகு. ஆகவே அந்த மீன்கள் என்ன செய்யும், ஒன்றை ஒன்றை துரத்தி கொண்டு செல்லும். செல்லும் பொழுது எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதை பார்க்கும்போது எமது மனதுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதை நாங்க பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அந்த மீன்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு இடமாக மாறி மாறி. அதை பார்க்கும்போது ஷா எங்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகம், அதே போல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு எங்கள் அறியாமலே கிடைக்கும். அலங்கார மீன்கள் சுறுசுறுப்பாக நீந்தி விளையாடுவதற்கு ஒட்சீசனை காரணம். ஆகவே இந்த அலங்கார மீன்கள் எல்லாமே அஹ் நீந்தி விளையாடுறதுக்கு என்ன காரணமா இருக்கும், பிரதான காரணமாக இருக்குன்னு சொன்னா அதுல காணப்படுகின்ற ஒரு ஒட்சீசன். ஒட்சீசன் இருந்தாதான் என்ன செய்யும், மீன்கள் எல்லாம் மிகவும் சுறுசுறுப்பாக ஓடி திரியும், அதுவும் மகிழ்ச்சியாக வாழும். ஆகவே இதுல சொல்றாங்க அதுக்கு நீர் தாவரங்களை தொட்டில் இடலாம். ஆகவே அதுக்கு ஒட்சீசன் தேவைன்னா நாங்க என்ன செய்யலாம், நீர் தாவரத்தை தொட்டிக்குள்ள போடலாம். அல்லது செயற்கையான தொட்டி ஒன்றினுள் ஒட்சீசனை செலுத்தலாம். அல்லது நீங்க பார்த்திருப்பீங்க ஒட்சீசன் மோட்டர்ஸ் எல்லாம் ஷாப்ஸ்ல விற்கிறாங்க. அந்த மோட்டர்ஸை வாங்கி கொண்டு வந்து என்ன செய்யலாம், ஃபிட் பண்ணலாம். அதன் மூலமாக என்ன செய்யப்படும், மீன்களுக்கு ஒட்சீசன் கிடைக்கும். ஆகவே அது உயிர் வாழும். ஆகவே மனிதன் உட்பட எல்லா அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு கட்டாயமாக ஒட்சீசன் தேவை. அப்ப மீன்கள் நீருக்குள்ள இருக்குது, அதுக்கு ஒட்சீசன் கொடுப்பதால் உயிர் வாழும். ஓகே, தொட்டி நீரினுள் ஒட்சீசன் குறையுமானால் மீன்கள் சோர் சோர்வடைந்துவிடும். எஸ், ஆகவே அந்த தொட்டி இருக்குத்தானே, தொட்டி உள்ளுக்கு நீரினுள்ளுக்கு உள்ள அந்த ஒட்சீசன் கொஞ்சம் சரி குறைந்துருச்சுன்னு சொன்னா அந்த மீன்கள் எல்லாம் என்ன செய்யும், சோர்வடைந்துவிடும். ஒட்சீசனுடன் அளவான உணவும் தேவை. அத்தோட என்ன செய்யணும், உணவும் கொடுக்கணும். ஒட்சீசன் குறைந்து உணவு கொடுத்து வேலை இல்லை. ஆகவே நான் என்ன செய்யணும், கட்டாயமாக அவங்களுக்கு தேவையான ஒட்சீசனை வழங்க வேண்டும். அத்துடன் தொட்டியில் மீன் வளர்ப்பவர்கள் தொட்டி சுத்தமாக வைத்திருத்தல் வேண்டும். அத்தோட என்ன செய்யணும், தொட்டியில மீன் வளர்க்குறவங்க கிழமைக்கு ஒரு அடுத்த மாதத்துக்கு ஒரு என்ன செய்யணும், அந்த fish டேங்கை கிளீன் பண்ணி கொண்டே இருக்கணும். அப்படி சுத்தமாக வைத்திருந்தால் தான் என்ன செய்யும், அந்த மீன்கள் எல்லாமே உயிர் வாழும். நாங்களுமே என்ன செய்யலாம், வீட்டுல மீன்கள் வளர்க்கும் பொழுது வாரத்துக்கு ஒரு முறை கழுவுதல் கழுவணும்னு சொன்னா அந்த மீன்கள் வந்து உண்மையாக உயிர் வாழும். அத்தோட எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு பொழுதுபோக்காகவுமே இருக்கும் மீன்கள் வளர்க்குறது. இப்ப நீங்களுமே என்ன செய்யலாம், வீட்டுல ஒரு பெரிய ஒரு பாட்டில் எடுத்து அந்த பொட்டிலுக்கு கொஞ்சம் கற்களை போட்டுட்டு ஒரு ஒட்சிசன் மோட்டர் வாங்கி போட்டு அதுக்குள்ள மீன்களை வளர்த்து பார்க்க மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி எங்களை அறியாமலே வ- வரும். சரி, ஒவ்வொரு நாளைக்கும் அந்த மீன்களுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். அந்த மீன்கள் ஓடும்போது பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்படியான விஷயங்கள் எங்களை மனதுக்குள் ஏற்படும். இவ்வாறு அலங்கார மீன்களை வளர்ப்பது தமது உடல் நலத்துக்கும் நல்லது. பாத்தீங்களா, இதைத்தான் சொல்றாங்க. உலக ரீதியில மீன்கள்லாம் வளர்க்குறாங்க நிறைய பேர். அப்படி வளர்த்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, உடல் நலம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு இந்த நிறைய அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது எங்களுக்கு சில நேரம் வந்து கவலையா இருக்கும். ஆக இந்த கவலைகளை போக்கிக் கொள்வதற்காக நாங்க மீன்களை வீட்டுக்குள்ள வளர்த்தோம்னு சொன்னா ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இவற்றை பார்த்து மகிழ்வதால் மன அழுத்தம் குறைகின்றது. ஆகவே இந்த மீன்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும் பின்னாடி, அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு மிகவும் என்ன ஏற்படுகின்றது, எங்களை அறியாமலே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அத்தோட எங்களுக்கு மன அழுத்தம், ரொம்ப கவலைகள் எதுவும் இருந்துச்சுன்னா அதுவும் குறைகின்றது. அதோடு சொல்றாங்க, ரத்த அழுத்தம் உடையவர்களுக்கு அது குறைவதாக கண்டறிந்துள்ளார். இந்த உலக ரீதியில எல்லாத்துக்குமே ரத்த அழுத்தங்களை ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஏற்படும். அப்ப மனிதர்களுக்கு சில நோய்கள் எல்லோருக்கும் வரும் சொல்ல முடியாது. ஒரு சில ஆட்களுக்கு ரத்த அழுத்தம் சார்ந்த நோய்கள் வந்துச்சுன்னு சொன்னா அந்த ரத்த அழுத்தம் எல்லாம் என்ன செய்யும், குறையுது. ரத்த அழுத்தம் சார்ந்த நோய்கள் எல்லாம் குறையுது அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டறிந்துள்ளார்கள். எனவே நாமும் அழகிய மீன் தொட்டிகளை வளர்த்து பயன்பெறுவோம். ஆகிய நாங்களும் என்ன செய்யலாம், அழகிய மீன் தொட்டிகளை பொழுதுபோக்காக வீட்டுக்குள் இருக்கும் பொழுது, ஃப்ரீயா இருக்கும் பொழுது மீன்களை வளர்த்து சந்தோஷம் அடைவோம்னு சொல்லி இதுல சொல்றாங்க. ஆகவே நாங்களும் என்ன செய்யலாம், வீட்டுக்குள் இவ்வாறான ஒரு செயற்பாடு செய்து மகிழ்ச்சி அடையலாம் பிள்ளைகளே. சரி, ஆகவே vanna meengal வளர்ப்போம், அன்பினை பரிமாறி மகிழ்ச்சி அடைவோம். ஆகவே நாங்களும் வீட்டுக்குள் என்ன செய்வோம், அழகிய மீன்கள், வண்ண மீன்கள்னா அழகான மீன்களை வளர்த்து எல்லோருடையும் அன்பினை பரிமாறிக்கொள்வோம். ஆகவே நாங்கள் வீட்டுக்குள்ள என்ன செய்யலாம், ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்கணும்னு சொன்னா ஒரு மீன்களை வளர்க்கும் செயற்பாடானது உண்மையாகவே ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். சரியா? ஓகே பிள்ளைகளே, இந்த பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடம் உங்களுக்கு விளங்கிருந்துச்சுன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய செயல்நூல் பயிற்சிகள் எடுத்து உண்மையாக செய்து நீங்கள் பயன் அடைந்து கொள்ளலாம். நன்றி மாணவர்களே. சரி, அப்ப உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நான் படிப்பிச்சது செய்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் நீங்களும் கட்டாயமாக திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.